அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. இந்த வீடியோ வந்து நாமக்கல் ஐஸ்வர்யா மகாலேருந்து ரெக்கார்ட் பண்ணி போடுறேன். இது வந்து நான் நிறைய இடங்கள் போயிருந்தாலும் இந்த ஏதோ இந்த இந்த மண்டபம் வந்து நம்ம சொந்த மண்டபம் மாதிரி ஒரு ஃபீலில் ஒரு பிரமாதமான ஒரு பிளேஸ். ஸோ அந்த நிர்வாகத்துக்கு என் மனமார்ந்த நன்றி. நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து இங்கே எங்களோட எல்லா ப்ரோக்ராம் எப்போ நடத்தாலும் அது சக்ஸஸ் தான். இது வந்து உங்களுக்கு தெரியும், அது வந்து நாமக்கல் கரூர் ரோட்டில் இருக்குது, பிரம்மாண்டமான மண்டபம். ஸோ என்னோடய ரிக்வெஸ்ட் என்ன, நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன ஃபங்க்ஷன் பண்ணால் கூட இது போல் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பிளேஸில் வந்து நீங்கள் பண்ணுங்கள், அது உங்களுக்கு குட் ரிசல்ட்ஸ் வந்து எனக்கு கொடுக்கும். இது நான் ஏதோ அந்த அவங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ணி அவங்க எனக்கு கமிஷன் கொடுக்க போகல, நானும் வாங்க போகல, அவங்களும் அது போல் ஆள் கிடையாது. நான் ஒரு ஜென்யூனான ஒரு விஷயமாக இந்த விஷயத்தை பதிவிடுகின்றேன். ரெண்டு, இருபத்தி ஏழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு காலைல வந்து, அதாவது நண்பகல் பன்னிரெண்டு மணிலேருந்து மதியம் ரெண்டு வரைக்கும் சென்னிமலை அன்னதானம் துவங்கப்படுகின்றது. ஒவ்வொரு பிரதி தமிழ் மாதமும் ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை இந்த அன்னதானம் கொடுக்கப்படும். இது மலை கோயிலுடைய வெளிப்புற மண்டபத்தை வச்சு கொடுக்கப்படும். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா தொண்ணூத்தொம்பது அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் ஐம்பத்தஞ்சு முப்பத்தைந்து double nine six five one zero double five three five. நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு போகணுன்னு முடிவு எடுத்திருக்கேன் ஃபார் ரீசன்ஸு. ஸோ வாய்ப்பு இருக்கவங்க அந்த சென்னிமலை பின்னாக்கு சித்தனையும் முருகனையும் பார்த்துட்டு அப்படியே நல்ல உணவை எடுத்துகிட்டு போங்க. இதுக்கு ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு கொடுக்கின்ற கோயில் நிர்வாகத்துக்கு என் மனமார்ந்த நன்றி. இதை முன்னெடுத்து செய்ய போகின்ற அன்பு சகோதரர்கள் தட்சிணாமூர்த்தி, சக்திவேல், கற்பகம் இப்படிலாம் இருந்தாலும் இதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கராஜ் சார், அவருக்கு நான் ஸ்பெஷல் thanks. அந்த டீமுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks. Number two முடிஞ்சுதா? நம்பர் த்ரீ வந்து நேற்று ஒரு விசில் அடித்தேன், எல்லாருக்கும் அந்த விசில் பிடிச்சது. நான் வந்து நான் விளையாட்டுக்காக சொல்லலை, நான் நூற்றி பத்து வகையான விசில் அடிப்பேன். அது காலேஜில் கற்றுக்கிட்டது, அது அப்படியே எப்படி கற்றுக்கிட்டலான்னு தெரியல, அது கடவுளுடைய நான் அனுகிரகம் தான் சொன்னேன். விசில் அடிக்கிறது தப்பாக ரைட்டானா அது அவங்கவுங்க பார்வையை பொறுத்தது. மகிழ்ச்சியில் விசில் வராமல் நீங்கள் உங்களுக்கு விசில் அடிக்கணும்னு தோணி விசில் அடிக்காமல் தெரியாமல் இருந்தாலும் அது தப்பு தான். ஸோ நான் விளையாட்டாக கற்றுக்கிட்டது.
நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னது போல் சொக்கலிங்கம் விசில் நிறுத்துன்னு சொல்லிட்டு, நான் ஒரு பைத்தியக்காரன், நான் ஒரு அரலூசு மென்டல், என்னை எவனா பண்ணாதன்னு சொன்னால் அதான் திரும்ப திரும்ப பண்ணுவேன். அதனால் இனி எனக்கு அந்த கோவம் அடங்குற வரைக்கும் நிகழ்ச்சியில் முத முதல்லையும் விசில் முடிவில் விசில் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஸோ ஒரு விரலில் விசில் அடிக்க முடியுமா? ரெண்டு விரலில் அடிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் இஷ்யூ இல்லை. இப்போ பாருங்கள், அடிக்கலாம். நான் இதை நாளைக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு விசில் காமிக்கிறேன். இப்போ ஒரே விரலில் விசில் அடிக்கிறேன் பாருங்கள். சாரி, ஒரே விரல் டச் இல்லை, நான் வித்தவுட் எனி ப்ராக்டிஸ் பண்ணுறேன். ஒரு விரலில் விசில் அடிக்க முடியும். ஸோ இது வந்து இது எதுக்காக இந்த விசில்னா, சொக்கலிங்கம் திமிரு பிடிச்சவன்றதை மீண்டும் முறை பறைசாற்றுறது. எனக்கு ஒரு விஷயம் மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு அழகாக ஒரு ஒருத்தவங்க எழுதியிருந்தாங்க, எனக்கு அது பிடிச்சிருக்கு, என் ஆத்ம திருப்திக்காக நான் பண்ணுறேன். நான் யாராவது வீடியோ போட்டு பணம் கேட்குறேன்னா எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு ரெஃபர் பண்ணுங்கள், அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு யார்ட்டாவது என்றைக்காவது ஒரு வீடியோ கேட்டிருக்கேன்னா எனக்கு பிடிச்சிருக்கு நான் பண்ணுறேன், அவ்வளோதான். நீங்கள் அடுத்தவனை போய் நோண்டிட்டு இருக்காதீங்க. எவன்லாம் வந்து பொண்டாட்டி வந்து டார்ச்சர் பண்ணுறா, மாமியார் டார்ச்சர் பண்ணுறா, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி டார்ச்சர் பண்ணுறா, அவன்லாம் வந்து வீடியோ பார்த்து நம்ம கமெண்ட் போடுறது தான் ரொம்ப சங்கடமாக இருக்குது. தயவுசெய்து உங்கள் கவலைகளை, உங்கள் பிரச்சனைகளை உங்கள் வீட்டு நாலு சோத்துக்குள்ளே வச்சுங்க, வெளியில் கொண்டு வராதிங்க. ஏன்னா நீங்கள் இப்போ இப்போ நீங்கள் ஒரு வாட்டி விசில் அடிக்காதுன்னு சொன்னதுக்காக நானே மறந்துருப்பேன். இப்போ நூற்றி பத்து முறை விசில் நீங்கள் கேட்டாகணும், அது உங்கள் தலையெழுத்து. ஓகே, நம்பர் ஃபோர் வந்து இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான டாபிக். அந்த டாபிக் ஏன் அப்படின்றதுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா விஷயம் ஆன்சரை சொல்லிவிட்டு அப்புறம் டாபிக் சொல்கிறேன். நீங்கள் பொதுவாக ஹாஸ்பிட்டலில் போய் யாராவது பார்க்க போகிறீங்க, இல்லை நீங்களே வந்து மருத்துவத்துக்காக டாக்டரை பார்க்க போகிறீங்க அப்படின்னா பிளாக் கலர் ட்ரெஸ்ஸஸை வேர் பண்ணாதீங்க, கருப்பு கலர் வேர் பண்ணாதீங்க, உடுத்தாதீங்க. நம்பர் ரெண்டு, இன்டர்வியூக்கு போகிறீங்களா, நான் எப்போவுமே சொல்கிறது எனக்கு பிடிச்சது லைட் ப்ளூ வேர் பண்ணுங்கள். ஏதாவது நல்ல மீட்டிங்ஸ் போகிறீங்க, முக்கியமான டிஸ்கஷன் போகிறீங்கன்னா லைட் ப்ளூ வேர் பண்ணுங்கள். மூன்றாவது வந்து பயங்கர மூட் அவுட்டு, ரொம்ப bad mind, worst mind set அப்படின்னா டக்குன்னு இந்த ஆரஞ்சு நீங்கள் வந்து வேர் பண்ணுங்கள், அது வந்து ஒரு பெரிய சேஞ்ச் கொடுக்கும். நாலாவது வந்து அந்த பேட் மூடு, ஒஸ்ட்டு ஸ்ட்ரெஸ்ஸு, அது வந்து அட் டைம்ஸ் வந்து க்ரீன் கலரை வந்து பச்சை கலர் வந்து ட்ரெஸ் வேர் பண்ணும்போது உடுத்தும்போது நிச்சயமாக மாற்றம் இருக்கும். இது எதுவுமே கை கொடுக்கலையா, பச்சையும் ஆரஞ்சும் red colour full red colour dress போட்டு பாருங்கள், இல்லை red colour shirt, red colour pant, red colour saree, red colour blouse, red colour churidar, பெரிய மாற்றம் வரும். அறுதிட்டு உறுதிட்டு கூறுகின்றேன். இதை ஆன்சர் சொல்லிட்டேன். அடுத்ததாக வந்து இன்னொரு ஆன்சரும் சொல்லிடுறேன். நீங்கள் வந்து ரொம்ப தனிமையை விரும்பக்கூடியவர்னால் எப்படி தெரிஞ்சுக்கலான்னா, ஹாட் வாட்டரில் அதிக நேரம் குளிக்கக்கூடியவர்கள் வந்து இந்த தனிமையை வந்து அதிகம் நேசிக்கக்கூடிய விரும்பக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. கூர்ந்து கவனித்து பாருங்கள். ரெண்டாவது வந்து எப்பொழுதுமே இந்த விண்டோ சீட்டில் எங்கே போனாலும் பஸ்ஸு, ட்ரெயின், இது ஃப்ளைட்டு எங்கே போனாலும் விண்டோ சீட்டில் உட்காடுறோம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து தன்னோட கண்ட்ரோலில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. மூன்றாவது, நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப புத்திசாலின்னா நீங்கள் எவன் கூடயுமே பழக முடியாது. ஏன்னா உங்கள் மூளை அவனோட முட்டாள்தனத்தை அக்செப்ட் பண்ணாது. நீங்கள் யார் கூடயுமே ஜெல் ஆகணும்னா நீங்கள் புத்திசாலின்னு அர்த்தம். அப்புறம் தனக்கு தானே பேசக்கூடிய பழக்கம் உண்டு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் டைம்ஸ் எனக்கு நானே பேசிப்பேன். எல்லோரும் இப்போ திடீர்னு வந்து நான் யார் கூடயும் பேசுகிற மாதிரி ஒரு டயலாக் க்ரியேட் பண்ணி நான் பேசுவேன். அது வந்து என்னென்னா, அது வந்து புத்திசாலித்தனம், புத்திசாலித்தனத்தின் உச்சக்கட்டம். அவங்க அதிக புத்திசாலித்தனமாக இருப்பாங்க, புத்திசாலித்தனத்தோடு இருப்பாங்க தனக்கு தானே பேசுகிறவங்க. அவங்க வந்து முடிவெடுக்கும் திறன் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். மூளை வந்து பயங்கரமாக செயல்படும். இதுதான் அவங்களோட குணாதிசயம். இது வந்து ஒரு உதாரணத்துக்காக நான் சொன்னேன். இது வந்து இந்த விஷயத்தை வந்து ஒரு சின்ன உதாரணத்துக்காக நான் சொன்னேன். சொக்கலிங்கம், இதுக்கும் நம்ம பேசக்கூடிய டாப்பிக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? சம்மந்தம் இருக்குது. அது என்னென்னா, நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஆங்கிலத்தில் வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா ஒரே லைனில் சொன்னால், ஸ்டார்ட் அப்சர்விங் பீப்புள். மக்களை கூர்ந்து கவனிக்க பழகுங்கள். நான் கூர்ந்து கவனித்ததுனால இந்த விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். இந்த விஷயங்கள் ஒரு கால் உங்களுக்கு அது பொய்யாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் பதிவிடலாம், தவறில்லை. நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணும், நிம்மதியான, நிறைவான, மகிழ்ச்சியான, ஆனந்தமான, ஆரோக்கியமான, செல்வ செழிப்பான, பிரம்மாண்டமான வெற்றிகளை உள்ளடக்கிய ஆக சிறந்த வாழ்க்கையை முன்னெடுத்து வாழ்ந்திட, வாழ்ந்து மகிழ்ந்திட நீங்கள் மற்றவர்களை கவனிக்க பழகுங்கள்.
நிறைய இடங்களில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு போவாங்க. ஒரு கல்யாணத்துக்கு போகிறான்னு வச்சுக்கோங்களேன். மனைவியுடைய சேலை சேலையை பார்த்து, அது கல்யாண மண்டபத்தில் இருக்குங்க. உதாரணத்துக்கு அந்த கட்டிட்டு போகிறவங்க வந்து நந்தினின்னு வச்சுப்போம் ஒரு பேர். ஏய் நந்தினி, என்ன வா பியூட்டிஃபுல், என்ன சூப்பராக பண்ணியிருக்க, என்ன அழகாக தலைய தலைய சாரி கட்டிருக்க, ரொம்ப நல்லா இருக்க, ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா சிம்பிளாக இருக்குது டைமண்டு அப்படின்னு வந்து ஒரு பாராட்டி பேசுகிறாங்க. பார்க்குற ஒரு நாலஞ்சு பேர். கணவர் கூட இருப்பார். அந்த எருமை மாட்டில் வந்து மழை பெஞ்சா எப்படி இருக்கும் எருமை மாட்டு மேலே, அதே போல் தான் கிடப்பார். அந்த அவன் பொண்டாட்டி வந்து அவன் முன்னாடி தான் வந்து ஒரே பெட்ரூமில் கணவர் இந்த பக்கம் ட்ரெஸ் மாற்றிட்டு இருப்பார், பொண்டாட்டி அங்கே ட்ரெஸ் மாற்றிட்டு இருப்பார். கண்ணாடியை பார்த்து சாரி முந்தானெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டுருப்பாங்க. இவன் அதை நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு நம்ம ஆளுக்கு நாக்கு வராது. ப ப ப ப மே பாபா மகையா பாபா மர்கையா அந்த மாதிரி தான் நம்ம ஆட்கள் இருக்காங்க பெரும்பான்மையான இடங்களில். வெளியாட்கள் பாராட்டும் போதும் அதை உள்ளே எடுத்து, ஓ நம்ம மனைவிக்கு ட்ரெஸ் நல்லா இருக்குது அப்படின்றத கூட உள்வாங்காத ப்ரெஷரில் வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. இப்போ நீங்கள் இன்சர்ட், நீங்கள் உங்கள் மனைவி நல்லா ட்ரெஸ் பண்ணுறாங்க, இது சூப்பராக இருக்குது, இது சிறப்பாக இருக்குது, இந்த சாரியை இப்படி கட்டு, இந்த ப்ளவுஸ் சரியில்லை, இது லூஸாக இருக்குது, கை லூஸாக இருக்குது, நெக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டைட்டாக இருக்கலாம், ஏதோ ஒரு அட்வைஸ் ஒரு கணவன் மனைவிக்கு அப்படி சொல்கிறான் அப்படின்னு சொன்னால் அந்த மனைவிக்கு தன்னுடைய கணவன் மேலே ஒரு காதல் இருக்கும். அந்த மனைவியும் சரி தான் கணவனுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அவளுக்கு அது ஒரு திருப்தி இருக்கும். ஆனால் இந்த இடத்துல ஒரு உதாரணத்துக்கு நான் சொன்னேன், எந்த பயவுள்ளையும் மேக்சிமம் இடத்துல மனைவி என்ன பண்ணுறான்னு கண்டுக்கிறதில்ல. ஆனால் பெரும்பான்மையான இடங்களில் கணவன் வந்து என்னதான் கோமாளி பயலாக இருந்தாலும், கிறுக்கு பயலாக இருந்தாலும், முட்டா பயலாக இருந்தாலும் மனைவி இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. எங்கள் வெள்ளை சட்டை போட்டுங்க, எங்கள் ப்ளூ சட்டை போட்டுங்க, எங்கள் பேண்ட்டை மாற்றுங்க, எங்கள் வேஷ்டி நல்லா கட்டுங்க, அயன் பண்ணி கட்டுங்க, இங்கே சுருங்கி இருக்குது பாருங்க. இவன் தான் ஏற்கனவே மென்டல் இல்லை, கிறுக்கு பயல் இல்லை, ஆனால் கேட்க மாட்டான். ஆனால் இந்த இடத்துல நாம் பேச வேண்டிய விஷயம் என்ன? கூர்ந்து கவனிக்கணும். கணவன் கவனிப்பதில்லை, மனைவி கவனிக்கின்றான். அதனால தான் வீடு உருப்படுது. கணவன் என்ன முட்டாள்தனம் பண்ணால் கூட அந்த மனைவியோட புத்திசாலித்தனத்தால், அவங்களோட அறிவு கூர்மையால் அந்த குடும்பம் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் போகுது. நம்பர் ரெண்டு, ஒரு கணவன் மனைவி, அவங்களுக்கு பிள்ளைகள். நீங்கள் கணவனிடம் போயிட்டு உங்கள் உன்னோட பொண்ணோடைய வகுப்பில் படிக்கக்கூடிய அவளுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் பத்து பேர் சொல்லு.
ஆடுக்கு வந்து மே மே அதை தவிர எதுவும் தெரியாது. நம்ம ஆட்களுக்கு பே பேன்றதை தவிர தெரியாது. நங்கு நங்கு நான் நல்லா நச்சு மண்டையில் கொட்டணும். சாரி சார், நான் லேட்டாக வருவேன், நான் சீக்கிரம் போயிடுவேன், நான் தூங்கி வந்திருக்கும் போது என் பொண்ணு ஸ்கூல் போயிடுவா, பேசுறது நேரம் இல்லை சார், பிஸி. நம்ம என்ன எலான் மஸ்கோட பிஸியா, பில்கேட்ஸோட பிஸியா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லோரும் வந்து பிஸி தான். ஆனால் நமக்கு பிடிச்ச விஷயங்களுக்கு நேரம் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டா யார் நம்மை தடுக்க முடியும்? யார் நமக்கு எதிராக இருக்க முடியும்? இந்த எண்ணம் தான் இங்கே மிஸ்ஸிங். அங்கே வந்து ஒரு பெண்ணை கவனிப்பதில்லை. அந்த பெண் அப்புறம் லவ் மேரேஜ் பண்ணிப்பா. இந்த கோயம்புத்தூர் பக்கம்னா சில கதைகள்லாம் கடந்து வரேன். ட்ரக்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க சில பெண்கள், சில நண்பர்கள் சொல்கிற கேட்டிருக்கேன். ரெண்டாவது வந்து தண்ணி அடிக்கிறாங்க பப்பு. நான் இப்போ சமீபத்தில் ஒரு ஹோட்டலுக்கு கோயம்புத்தூர் போயிருந்தபோது பெண்கள் உட்காந்து சிகரெட் குடிச்சு தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க கோயம்புத்தூரில். அவங்க வந்து ஆனால் ரஷ்யன் கேர்ள்ஸ், I think ரஷ்யனா இத்தாலியனா ஃப்ரெஞ்ச் கேர்ள்ஸாக ஞாபகம் இல்லை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். எல்லாம் நம்ம ஊர் தமிழ் பெண்கள். எல்லாம் ஆறு அடி ஆறு அடிக்கெலாம் இல்லை, எல்லாம் அஞ்சு அஞ்சே கால் அஞ்சரை, எல்லாம் உடலுக்கு பொருந்தாத ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு சிகரெட் குடிச்சிக்கிட்டு தண்ணி அடிச்சுட்டு போதையில் அம்மா அப்பாவோட பணம், அதீத பணம். இதை கவனிப்பதற்கு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் நேரம் இல்லை. ஆத்தா முக்கா பேண்ட்டை போட்டு சுற்ற வேண்டியது. அவளுக்கு என்ன ட்ரெஸ்ஸோ அதுதான் அவளுக்கு. தன்னை அலங்கரிக்கணும், தன்னை பார்த்துக்கணும், தனக்கான விஷயத்தை பண்ணிக்கணும் ஒழிய தான் பொண்ணுக்கு என்ன, எப்படி போயிட்டுருக்கா, எந்த ரூட்டில் போயிட்டுருக்கான்னு கவனிப்ப நேரம் கிடையாது. கூர்ந்து கவனிக்க நேரம் கிடையாது. அதை அப்சர்வ் பண்ண டைம் கிடையாது. இதை அப்படியே கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட வேலை செய்கிறான் ஒருத்தன். அவன் வந்து வேலைக்காரனா வேலைக்காரனா டீல் பண்ண, ஏய் சி காரு, ஏய் போட, இந்த ஃபைலை தூக்கி போட்டு இதை தூக்கி போட்டு அடிக்கலாம், என்ன வேலை பார்க்குற, ஒரு மண்ணாங்கட்டி திட்டலாம். இன்ஸ்டன்ட் சாஃப்டாக நிறைய பணக்காரர்கள் தப்பு பண்ணால் கூட சாஃப்டாக தான் டீல் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் டைம் தவறு பண்ணாத மாதிரி இவங்க அதுக்கான மெக்கானிசம் க்ரியேட் பண்ணிடுவாங்க. தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தால் வீட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. ஆனால் இல்லை, அவன் அவன் ஏதோ ஒரு இடத்துல டல்லாக இருக்கான்னா, ஏன்ப்பா டல்லாக இருக்க, ஏதாவது பிரச்சனையா, என்ன இஷ்யூ, திரும்ப திரும்ப கேள்வி கேட்க மாட்டாங்க. நிறைய பேருக்கு திரும்ப திரும்ப கேள்வி கேட்டு பதில் சொல்லாமல் மூஞ்சி தூக்கி வச்சுருக்கிறது வந்து சில பெண்களுக்கு குணாதிசயம். ஆனால் அது போல் கே கேட்கப்படும் போது உடனே டக்குன்னு சொல்லுவேன், சார் பையன் மார்க் ஃபெயில் ஆகிட்டான் சார், ஆக்சிடென்ட் சார், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, டயாலிசிஸ் பண்ணுறாங்க சார், டயாலிசிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க சார். ஓ இது என்ன ஏன் சொல்கிற பைத்தியக்காரன், ஏன் பயப்படுற, எவ்வளோ ஆகும், இந்த கண கணக்குள்ள ஒரு ஐம்பதாயிரரூவா கொடுங்க.
ச இதெல்லாம் வேணாம், என் கணக்கில் கொடுத்துருங்க. ஓனர் ஒரு கணக்கில் ஐம்பதாயிரம் எடுத்து கொடுப்பார். அவன் யாருக்கு லாயலாக இருப்பான்? அவர் கவனித்ததுனால அவன் வந்து அவன் உயிரே போனால் கூட அந்த அந்த ஆன்மா வந்து அடுத்த உலகத்துக்குலாம் போகாது, பன்னிக்கிட்டயோ காண்டாமிருகத்திலேயோ போகாது. அந்த ஓனர் வீட்டையே சுற்றிட்டு இருக்கும். ஓனர் நல்லா இருக்கணும், ஓனர் நல்லா இருக்கணும்ன்ட்டு அவன் கவனிக்கப்படுறான். இவர் கவனிப்பதால் அவன் கவனிக்கப்படுறான். இது போல் எண்ணற்ற உதாரணங்களை நம்ம அடுக்கி கொண்டே போகலாம். நீங்கள் வந்து எங்கே தோக்குறீங்கன்னா, நம்ம அந்த அப்சர்விங் கெப்பாசிட்டி இல்லாத போது, கூர்ந்து கவனிக்க கவனிக்கப்படாத போது தான், கவனிக்க முடியாமல் போகும்போது தான் தோக்குறோம். அப்போ நாம் வெற்றி பெறணுன்றதான் நம்மளுடைய இலக்கு. நாம் ஒரு பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் லைஃப்பை லீட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால், நம்ம யார் கவனிக்கிறாங்கன்றதெல்லாம் நமக்கு விஷயம் இல்லை. நாம் பிறரை கவனிக்க வேண்டும், பிறரை கூர்ந்து கவனிக்க வேண்டும். கவனித்து கவனித்த பின் கிடைக்கக்கூடிய விஷயங்களை வகை பிரித்து அதில் எது சரி எது தவறு, எதற்கு என்ன பண்ணணும், இதோட பலாபலன்கள் என்ன, இதோட தீமைகள் என்னென்னு வகை பிரித்து அதன் பிறகு அதை வந்து என்ன சொல்கிறது, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அதை வந்து நடைமுறைப்படுத்தணும் அந்த விஷயங்களை. அப்போது இப்போ நீங்கள் வந்து அப்சர்வே பண்ணலை. இப்போ நான் இந்த வீடியோவை நிறைய பேர் பார்ப்பாங்க. நீங்கள் வந்து அப்சர்வ் பண்ணுற பழக்கம் இல்லை. பெரும்பான்மையான ஆண்களுக்கு அந்த பழக்கம் ஏன் இருக்காதுன்னா, அவங்க அம்மா வந்து ரொம்ப டஃப்பாக இருப்பாங்க. அதாவது இப்போ சொக்கலிங்கம் நான் வந்து என்னுடைய மனைவியை அப்சர்வ் பண்ணல, என் பொண்ணு என் பையன் நான் அப்சர்வ் பண்ணேன்னா, எங்கள் அம்மா ரொம்ப ரொம்ப டஃப்பான ஃபிகராக இருந்திருப்பாங்க. இருக்கிறாங்கன்னா இருப்பாங்க, அப்படி தான் டஃப்பாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு. அப்போது அந்த வீட்டில் அந்த அந்த அம்மாவுக்கும் அவங்க அந்த அம்மாவோட கணவர், அதாவது இப்போ என்னுடைய அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் டேர்ம் சரியில்லாமல் இருந்தால்தான் இது போல் பிஹேவியர் வந்து அம்மாவுக்கு வந்து அம்மாவோட ஜீன்லேருந்து பிள்ளைக்கு வரும். நம்பர் ரெண்டு, அப்படி கவனிக்கப்படாமல் நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் வந்து கவனிக்காமல் இருக்கீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா, ஒரு டைமில் உங்களை யாருமே கவனிக்காமல் போயிடுவாங்க. நான் சொல்லுவேன் இல்லையா, தொலைந்து போகிறது கூட சுகம்தான், தேடுறதுக்கு யாராவது ஒருத்தர் இருக்கணும் அந்த பூமியில். நான் கிளம்பி போகிறேன், திரும்ப வரேன், எங்கே போகிறேன் எங்கே வரேன், இருக்கானா இல்லையான்னு கேட்கறதுக்கு ஒத்த ஆள் உலகத்தில் இல்லைன்னா தொலைஞ்சு போகிறத என்ன சுவாரஸ்யம் இருந்து விட போகின்றது? அப்போது இந்த விஷயம் மாறணும். எனக்கு எங்கள் அம்மாவோட இந்த பழக்கம் வந்துச்சு சொக்கலிங்கம், நான் என்ன பண்ணால் மாறணும், மா என்ன பண்ணால் அந்த விஷயம் மாறும்னு கேட்டிங்கன்னா, பாராட்ட பழகுங்கள். வாய் நிறைய. நீங்கள் எதுவுமே கவனிக்க வேண்டாம், நீங்கள் எப்போ மாதிரி இருங்க. உங்கள் பொண்டாட்டி அவள் ட்ரெஸ் மாற்றட்டும், நீங்கள் இங்கே ட்ரெஸ் மாற்றுங்க, அது நடக்கட்டும் இது நடக்கட்டும், ஆடு ஓடட்டும் மாடு பாயட்டும், என்ன வேணால் நடக்கட்டும், நீங்கள் மாறவே மாறாதீங்க. ஆனால் இன்றையிலிருந்தோ நாளையிலிருந்தோ பாராட்ட துவங்குங்கள். பாராட்டை மனசார கொடுங்க, மனசுலேருந்து உள் மனசுலேருந்து அடி மனசுலேருந்து கொடுங்க. நீங்கள் நல்லா பண்ணீங்க, நல்லா படித்த, நல்லா இருக்குது ஃபுட்டு, அந்த ஒரு ஒரு உணர்வு வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக ஒரு நேரத்துக்கு அப்புறம் இந்த உலகம் வந்து உங்களை வேறு மாதிரி பார்க்கும். அப்போ வேறு மாதிரி பார்க்கும் அப்படின்னும்போது ஆட்டோமேட்டிக்காக அது உங்களை இன்டர்ன் வேறு மாதிரி இந்த உலகத்தை திரும்ப பார்க்க வைக்கும். நீங்கள் பார்த்த உலகம்தான், ஆனால் வேறு ஒரு கோணத்திலிருந்து அந்த உலகம் உங்களால் பார்க்கப்படும். அது பிரம்மாண்டத்தின் உச்சம். வாழ்க்கையை வந்து ஏதோ தானோன்னு வாழ்ந்துட்டு இடத்துல வாழ்க்கையை வாழ்வதற்கில்ல, கொண்டாடி தீர்ப்பதற்கு அப்படின்ற ஒரு உணர்வை உங்களுக்கு அது கொடுத்தோம். ஆக உங்கள் எண்ணம் மாறணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா ஜஸ்ட் எல்லாரையும் பாராட்ட பழகுங்கள். ஏ வாயால் ஹே சூப்பர் மச்சி, நல்லா இருக்க, சூப்பராக இருக்க, நல்லா very good, excellent, fantastic, wonderful, super, speechless, அப்படி அது மாதிரி ஒரு நண்பர்கள்ட்ட பேசுகிற மாதிரி ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட. சில அண்ணன் தம்பிகள் அக்கா தங்கச்சிட்ட மூஞ்சி கொடுத்து பேச மாட்டாங்க. சில பெண்கள் கணவர்கிட்ட மூஞ்சி கொடுத்து பேச மாட்டாங்க. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கல அவன் தான் புருஷன், என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அவன் தான் பொண்டாட்டி, என்ன பண்ண முடியும்? அப்போது இந்த வார்த்தைகளை கொஞ்சம் மாற்றி பயன்படுத்த பழகுங்கள். உலகம் உங்களை வேறு விதமாக பார்க்க ஆரம்பித்துவிடும். அதில் அந்த நொடியிலிருந்து உலகம் என்றைக்கு உங்களை வேறு விதமாக பார்க்க ஆரம்பிக்கின்றதோ அந்த நொடியிலிருந்து நீங்களும் உலகத்தை வேறு விதமாக பார்ப்பீர்கள். நீங்கள் அப்சர்வ் பண்ணணுன்றது அவசியமே இல்லை, ஆட்டோமேட்டிக்காக இன்பில்ட் குவாலிட்டியாக மாறிடும். நான் அது போல் என் லைஃப்பில் நடந்திருக்கு, அதனால் நான் சொல்கிறேன். உங்களுக்கும் அது போல் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் தயவுசெய்து வந்து நீங்கள் இன்னிலேருந்து எல்லாரையுமே பாராட்ட பழகுங்கள். யார்கிட்டையும் கோவப்படாதீங்க, யார்கிட்டையுமே வந்து உங்கள் வருத்தத்தை கொட்டாதீங்க. ஆடுறதுக்கு யாரும் கிடைக்க மாட்டாங்களான்னு கண்ணு ஃபுல்லாக வந்து ரெண்டு குளங்களை வச்சுக்கிட்டு ரோடு ரோடாக திரிஞ்சிட்ருக்காதீங்க. இங்கே எவனும் தேய்ச்சி விட்டு படுத்து படுக்க வச்சு மசாஜ் பண்ணி அழாத குழந்தை, ஏன் பிறந்தாய் குழந்தை அப்படின்லாம் வந்து பாட்டு பாடுறதுலாம் இல்லை. மாமா அடித்தாலோ மல்லிகைப்பூ செண்டால, அத்தை அடித்தாலோ அரளிப்பூ செண்டால, அந்த சின்ன வயசில் ஒரு பாட்டு கற்றுப்பான் இல்லையா, அதெல்லாம் இங்கே நேரம் எவனுக்கும் கிடையாது, எவளுக்கும் கிடையாது. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ப்ரியாரிட்டிஸ் இருக்குது, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க வேலைகள் இருக்குது. அதனால் நீங்கள் இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகணும், இதையும் கடந்து போயிடாதீங்க. நான் சொன்ன விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள், செயல்முறைப்படுத்துங்கள், பெரிய மாற்றம் வரும். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமிக்கு தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனம் மனமார்ந்த நன்றி. இது ரொம்ப ஆத்மார்த்தமாக நான் சொன்ன ஒரு மெசேஜ். மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாடுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். தலைவன் மாதேஷனுக்காக ஒரு ஸ்பெஷல் விஷயம் லெஃப்டில்.